o panneerselvam ஆட்சி அமைக்க கவர்னர் அழைக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்கள் ஆதரவு 83 ஆக உயர்ந்தது. எம்பிக்கள் ஆதரவு 18. மேலும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இதுவரை 18 எம்பிக்கள் ஆதரவளிக்க முன் வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடைத்து வைக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் SMS மூலமும் வாட்ஸ்அப் கால் மூலமும் தொடர்ந்து பன்னீர்செல்வத்தை தொடர்பு கொண்டு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நேற்று சசிகலாவை ஆதரிப்பது இல்லை என கவர்னர் முடிவு எடுத்தது திட்டவட்டமாக தெரிந்தவுடன் அடைத்து வைக்கப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் இடையே பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கட்சி உடையாமல் தடுப்பது, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படக்கூடாது, மேலும் அம்மாவின் சகோதரர் மோடியின் பலத்த ஆதரவு பெற்ற பன்னீரை புறக்கணித்து தமிழக மக்கள் எதிரியாக பார்க்கக்கூடிய சசிகலாவை ஆதரித்தால் அம்மாவின் ஆத்மா நம்மை மன்னிக்காது என்ற கருத்தின் அடிப்படையில் பன்னீர்செல்வத்தை ஆதரிப்பது என முடிவு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக இன்று காலை கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக்குமார், நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சுந்தரம் ஆகியோர் பன்னீர்செல்வத்தை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் தொகுதி வாக்காளர் குரலுக்கு மதிப்பளிப்பேன் என தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார். மிக முக்கியமாக ஓ பன்னீர்செல்வத்தின் டெல்லி அரசியல் ஆலோசகரும் தற்போதைய அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் பாஜக முன்னணி தலைவருமான மைத்ரேயன் எம்பி, பிரதமர் அலுவலகம், உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நிதி அமைச்சர் அருண்ஜேட்லி உள்ளிட்ட முன்னணி பாஜக தலைவர்களுடனும் மற்றும் காங்கிரஸ் மல்லிகா அர்ஜுன் கார்கே, குலாம் நபி ஆசாத் உள்ளிட்ட தலைவர்களிடம் தற்போதைய தமிழக அரசியலின் நிலவரங்களை தெரிவித்து வருகிறார். தற்போதைய சூழலில் காங்கிரஸ் பாஜக ஆதரவும் பன்னீருக்கே. டெல்லி அரசியலில் ஆதரவை பெற்று சசிகலாவை முதல்வராக்குவேன் என்று சத்தியம் செய்து பெயிலான நடராஜன், பாசான மைத்ரேயன். இந்த அதிர்ச்சியில் கூவத்தூர் புறப்பட்டு செல்கிறார் sasikala.